ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைல் உப்புச்சாறு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 150 கிராம் அளவு தட்டாம்பயிரை அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். இது மாதிரி வறுத்து சேர்க்குறப்ப அதோடய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு செம்பளவு தண்ணி ஊற்றி அதோட உப்பு சேர்த்து வேக விட போகிறோம். ஏன்னா அப்போ தான் பயிரில் உப்பு பிடிக்கும். இது ஒரு 15 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும் பயிறு. இந்த மாதிரி வெந்த பயிரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு நான் குழம்பு கருவாடு ஒரு 5 கருவாடு எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி அடுப்பில் காட்டி சுட்டெடுக்க போகிறோம். இது மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு முன்னாடி பின்னாடி காமிச்சு நல்லா சுட்டெடுங்க. நான் 5 கருவாடையுமே இது மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை தலையையும் வாலையும் பிச்சுட்டு செதிலெல்லாம் முன்னாடி பின்னாடியுமே நல்லா பிச்சு எடுக்க போகிறோம். இப்படி நம்ம பிச்சு எடுக்கிறப்போ கருவாடு உடையாமல் கிடைக்கும். சுட்டு வறுத்து போடுறப்போ அதில் மணமாகவும் இருக்கும் கருவாடு. பாருங்கள், சைடில் முள் இருக்கும், அதையுமே நம்ம எடுத்து விட்டுறலாம். பாருங்கள் எப்படி க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நான் அஞ்சையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த கருவாடை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே கடாயிலேயும் நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதுவே போதுமானது. கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்துக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 2 கையளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு 7 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்றா வேணும்னா எச்சா சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் உரப்புக்கு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, இது மட்டும்தான். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு 5 பெரிய சைஸ் தக்காளியாக இதில் சேர்த்துக்குவோம். வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டும். என் பிள்ளைகளுக்கு கறி குழம்பு வச்சா கூட விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. உப்புச்சாறுனா ஒரு தடவை சாப்பிட்றது 2-3 தடவை எக்ஸ்ட்ரா போகும், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து 5 கத்திரிக்காய் சேர்த்தாலே போதும். இதுக்கு இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த தட்டாம்பயிரை இதோடு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இது மாதிரி கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு செம்பளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. காய் நல்லா வெந்ததும் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை சேர்த்து அதையும் கரைசி சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கருவாடை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் 7 நாள் செஞ்சு கொடுத்தாலும் எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உப்புச்சாறுனா எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.